அனைவருக்கும் வணக்கம். என் DIVINE ENERGY channel வந்ததுக்கு மிக்க நன்றி. Assistant Professor Amrita Puri, IIT, Indian Institute of Technology, எப்படி scammers கையில் மாட்டிக்கொண்டார்? வாங்க வீடியோக்குள் போகலாம். பண மோசடி வழக்கில் சந்தேக நபர் என்ற தவறான குற்றச்சாட்டு சுமத்திய scammers என்று சொல்லப்படும், அதாவது இணையத்தில் சைபர் மோசடி கும்பல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக குரலை பயன்படுத்தி ஒரு போலீஸ் அதிகாரி போல அம்ரிதா பூரி மீது குற்றம் சுமத்தி 12 லட்சத்தை அவரிடம் கொள்ளையடித்தனர். This is equal to US 19,000. இந்த மோசடி கும்பல் அம்ரிதா பூரி என்பவர் அவருடைய ஹேண்ட்போன் மூலமாக தொடர்பு கொண்டு அவருக்கு சொந்தமான ஒரு பார்சல் மும்பைக்கு வந்ததாகவும் அதில் போதைப் பொருள், பல பாஸ்போர்ட்கள் மற்றும் கிரெடிட் கார்ட்ஸ் இருப்பதாகவும் தெரிவித்தனர். பிறகு அந்த scammers மோசடி கும்பல் அவளிடம் குற்றத்திலிருந்து விடுபடும் வரை அவர்களின் கண்காணிப்பில் இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டனர். அப்படி மீறினால் கைது செய்யப்படுவார். அம்ரிதா பூரி பஞ்சாபில் இருந்து ஜோஷ்பூர் கேம்பஸ் வசித்து தன் IIT வேலைகளில் ஈடுபட்டார். August 1st, 2024, அதாவது இப்போ சமீபத்தில் நடந்தது தான். வெவ்வேறு எண்களில் இருந்து பல அழைப்புகளை, meaning she received several calls from different numbers. மறுபடியும் அந்த scammers Mumbai cyber crime பிரான்ச்சுக்கு ஃபோன் செய்து போலீஸ் அதிகாரி போல் நடித்து, அதற்கு பிறகு அந்த அழைப்பை scammers மற்றொரு துறைக்கு மாற்றி மேலும் டெபியூட்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ் தன்னைத்தானே அறிமுகப்படுத்தி கொண்டு அம்ரிதா பூரி மேலும் மற்றொரு பண மோசடியில் சிக்கியதாக குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். அப்படி அவர் அதன்படி ஒத்துழைக்க மறுத்தால் கைது பண்ணி சிறைக்கு அனுப்பப்படுவார் என்று அறிவித்தனர். அம்ரிதா பூரி பயந்து போய் அவர்கள் என்ன செய்ய சொல்கிறார்களோ அதன்படி செய்துள்ளார். மேலும் அவரது மும்பை ஃபோன் கண்ட்ரோல் பண்ணி கேமராவை ஆன் வைத்து அவருடைய லேப்டாப் ஸ்கைப் ஆப் கண்ட்ரோல் பண்ணி யாரையும் தொடர்பு கொள்ள முடியாமல் ப்ரொஃபஸர் அம்ரிதா பூரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் பாதிக்கப்பட்டார்.
பயத்தினால் அம்ரிதா பூரி உடனடியாக அந்த 12 லேக்ஸ் அவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணினார். இதை நான் ஏன் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றால், இன்றைய நடைமுறை வாழ்க்கை கவனத்துடனும் விழிப்புடனும் செயல்பட வேண்டும். Scammers are all around. படித்திருந்தும் தந்தை தாயை மறந்தவர் சில பேர். படித்திருந்தும் சில நேரங்களில் தன் கவனக்குறைவால் மாட்டிக்கொண்டவர் பல பேர். ஒன்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும், மோசடி செய்பவர்கள் புத்திசாலிகள் மற்றும் சமூக ஊடகங்களில் அதிகமாக அனுபவம் பெற்றவர். இன்றைய உலகில் நாம் எல்லோரும் விழிப்புடன் இருப்பது மிக அவசியம். அன்பு நெஞ்சங்களே, பல வீடியோக்கள் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள தயவு செய்து Divine Energy channel subscribe பண்ணி இந்த நோட்டிஃபிகேஷன் பெல் அழுத்தவும். மீண்டும் இணைந்திருக்கும் வரை நன்றி, வணக்கம்.